ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மக்களிடையே ஏழைகள் பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் இருக்குது. அதே போல் தான் உலகத்தில் எங்கே போனாலும் எந்த மதத்துலேயும் சரி எந்த நாட்டிலையும் சரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த திமுக அரசு, கேடுகெட்ட திமுக என்ன சொல்லுதுன்னா, என்னவோ ஹிந்து மதத்தில் தான் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஜாதி பெயர்கள் வந்து ஏற்றத்தாழ்வு இந்துக்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அந்த ஜாதி பேரை ஒழிக்கணும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, இந்த திமுக அரசு வந்து நினச்சிக்கிட்டு அந்த வேண்டாத வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாதி பேரை ஒழிக்கணுமா, தெருவிலையோ அல்லது ஊர்லேயோ ஒழிக்கணுங்கிறது அவங்களுடைய பிளான். அதுக்கு காரணம் என்னென்னா, ஜாதி பேரை ஒழிச்சிட்டா சமத்துவம் வந்துடும் அப்படின்னு புழுகிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது எத்தனையோ ஊர்களில் பேர் வந்து ஜாதி பேரில் இருக்குது. பாப்பாங்குளம் இருக்குது, அப்புறமா ரெட்டியார்பட்டி இருக்குது, ரெட்டியார் பாளையம் இருக்குது. அது மாதிரி நிறைய ஊர் பேர் சொல்லி ஜாதி பேரில் ஊர்கள் இருக்குது. அப்புறமா அதே மாதிரி தெருக்களும் இருக்குது. இவங்க வந்து தேவையில்லாத விஷயத்த கையில் எடுத்து ஜாதியை ஒழிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய எண்ணம் என்னென்னா, பட்டியலின மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கணும். அதனால் என்ன செய்கிறாங்க, இந்த ஜாதி பேரை சொல்லி இந்துக்கள் வந்து தீண்டத்தகாத கட்சி ஜாதின்னு சொல்லி சில ஜாதிகளை வச்சுருக்கிறாங்கன்னு இவங்களே பில்டப் பண்ணிக்கிறாங்க. இவங்க தான் தீண்டத்தகாத கட்சிகளை அசிங்கப்படுத்துகிறாங்களே தவிர மற்ற கட்சிகளெல்லாம் அப்படி எதுவும் அசிங்கப்படுத்துதான்னா சத்தியமாக இல்லைங்கிறது தான் நிஜம். அப்படி இருக்கும்போது இன்னும் எலெக்ஷன் பக்கத்தில் நெருங்கிருச்சு, ஜாதி பேரை சொல்லி ஒரு குட்டையை கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாத வேலை பண்ணுறாங்க. அதே போல் ஓட்டர் லிஸ்ட் எடுக்கும்போது இப்போ எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 2004க்கு அப்புறம் இது வரைக்கும் எடுக்கலைங்கிறதுனால தேர்தல் ஆணையம் புது லிஸ்ட்டு எடுக்கிறாங்க. அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, இது வந்து திமுகவை எதிர்த்து அதிமுகவும் பிஜேபியும் ஆட்சி பிடிக்கிறதுக்காக பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ பிரசாந்த் கிஷோர்கிட்ட 350 கோடியை கொடுத்து காலில் கையில் விழுந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது 10 வருஷமாக பக்கத்துலேயே வர முடியல. அப்படி இருக்கும்போது வேண்டாத வேலை என்னென்ன உண்டோ அத்தனையும் எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் இவங்க ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல. ஆட்சிக்கு மட்டும் இல்லை, இந்த கட்சியவே நாசமாக போக போகுது. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குதே தவிர வேறு எந்த விதத்துலையும் நியாயமாக தெரியல. அதனால் ஜாதி பேரை சொல்லி நம்ம ஓட்டை வாங்கிடலான்னு கனவு கண்டோம்னு வைங்க, ஒரு காலம் அந்த கனவு பலிக்காது. அதாவது கனவுல பணம் கையில் இருக்கிற மாதிரி வந்ததுன்னா அந்த பணத்தை செலவழிக்க முடியுமா? கனவு கண்டது அதில் பணம் வந்ததெல்லாம் உண்மை. அதுக்காக உங்கள் கை செலவுக்கு அந்த பணம் கை கொடுக்குமா? அது மாதிரி தான் இவங்க ஜாதி பேரை ஒழிக்கிறேங்கிற பேரில் சொல்கிறாங்க. இவங்க கரை சேர முடியாது. அதுதான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.